தந்தி தொலைக்காட்சியில ரஜினி அரசியலுக்கு வர்றது குறித்த மேடை விவாதம் ஒண்ணு நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில nanjil sambath, நடிகை Kasthuri, டாக்டர் அமீர், கூடங்குளம் அணு எதிர்ப்பாளர் சுபா உதயகுமார் ஆகியோர் கலந்துகிட்டாங்க. நிகழ்ச்சி நடந்த அரங்கத்துல ஏராளமான ரஜினி ரசிகர்களும் திரண்டு இருந்தாங்க. அங்கதான் ரஜினிக்கு எதிராக கருத்து சொல்லினவங்க மேல காட்டுத்தனமான வார்த்தைகளை கொண்டு தாக்கினாங்க ரஜினியோட ரசிகர்கள். இது குறித்து தன்னோட பேஸ்புக் பேஜ்ல வருந்திருக்கார் nanjil sambath. அது என்னங்கிறத இப்ப பாப்போம். தந்தி தொலைக்காட்சியில மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில ஒரு பொழிவாளனா சமீபத்துல நான் கலந்துகிட்டேன். ரஜினி அரசியலுக்கு வர்றது யதார்த்தமே எதிர்க்கக்கூடியதுங்கிற தலைப்புல இந்த விவாதம் நடந்துச்சு. கேள்வியால வேள்வி செய்யற ரங்கராஜ் பாண்டே நெறியாளரா கலந்துகிட்டாரு. இப்படி ஒரு தலைப்பை இந்த நேரத்துல தந்தி தொலைக்காட்சி, குறிப்பா பாண்டே விவாதத்துக்கு எடுத்து வந்ததன் மூலமா ரஜினி அரசியலுக்கு வரப்போறத திசைகளின் காதுகளுக்கு இவங்க சொல்லி வைக்கிறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நானும் ஒரு அதிமுக பிரச்சாரகன்ங்கிற முறையில இதுல நான் கலந்துக்கல. நான் ஒரு மான உணர்வுள்ள மனுஷங்கிற நிலையில தான் இதுல கலந்துகிட்டேன். ஆதிக்கத்துக்கு எதிராகவும் அக்கிரமங்களுக்கு எதிராகவும் எந்த நிலையிலும் குரல் கொடுத்து வந்துட்டு இருக்கேன். ஒரு முப்பது வருஷ கால மேடை அனுபவத்துல நான் சந்திச்ச இந்த அனுபவம் என்ன நிலைக்குள்ளே வச்சிடுச்சு. அறிவார்ந்த தளத்துல நின்னு சுபா உதயகுமார் கணைகளை வீசின போது ரஜினியோட ரசிகர்கள் காட்டு மிராண்டிகள் மாதிரி, கற்கால மனிதர்கள் மாதிரி நடந்துகிட்டாங்க. இப்படி நடக்க வேண்டான்னு பாண்டே கேட்டுக்கிட்டும் டைரக்டர் அமீர் உதயகுமார் பேச்சை நிறுத்துங்கன்னு அவரை உட்கார வச்ச பிறகும் ரஜினி ரசிகர்களோட அநாகரிகம் தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சு. வேல் கம்பும் வெட்டறிவாலும் ஆசிட் பல்பும் சோடா பாட்டிலும் வீசப்பட்ட மேடையில கூட நான் துணிஞ்சு நின்னு பேசியிருக்கேன். அதுக்கு சாட்சிகள் வத்தலகுண்டும் குளித்தலையும் பொழிச்சலூரும். ஆனா அருவருக்கத்தக்க வகையில நாகரிகத்துக்கு கேடா நாயை விட கேவலமா நடந்துக்கிறவங்க தான் ரஜினியோட ரசிகர்கள்ங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க அரசியலுக்கு வந்தா நந்தவனத்துக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரியும் கரும்பு தோட்டத்துக்குள்ள காட்டெருமை புகுந்த மாதிரியும் நாகரிகம் தனக்குத்தானே தற்கொலை செஞ்சுக்கும், பண்பாடு பாடையில ஏத்தப்படும். இந்த கொள்கையை சிலந்திகளிடம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது தமிழர்களோட கடமைன்னு சொல்றது என் கடமை. மடமையை சாய்ப்பதற்கான அந்த வேள்வியில நான் இன்னும் தீவிரமா இறங்க வேண்டியவனா இருக்கேன். பொதுவா தமிழகத்துல ஒரு பழமொழி உண்டு, குறைக்கிற நாய் கடிக்கிறது இல்ல, நாய் கடிக்கிறதாங்கிறத போக போக பாத்துக்கலாம். நேத்து அநாகரிகமா நடந்து கொண்ட ரஜினி ரசிகர்கள் பதில் சொல்ல வேண்டிய நாள் வெகு தொலைவுல இல்லைன்னு nanjil sambath அவரோட பேஸ்புக் பக்கத்துல தெரிவிச்சிருந்தாரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.